சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரொம்ப சீக்கிரமாகவே ஒரு ஃபேன்ஸ் மீட்டப் வைக்க போகிறாரு அப்படின்னு வாட்ஸ்அப்பில் சில தகவல்கள் பரவிட்டுருக்கு. தலைவர் ரசிகர்களை சந்திக்கிறாரு. கோடம்பாக்கம் ராகவேந்திரா திருமண மண்டபத்தில் ரசிகர்களினுடைய குடும்பத்தாரோட புகைப்பட காட்சியெல்லாம் நடைபெற போகுது அப்படின்னு ரஜினி அவர்களினுடைய தீவிர ஃபேன் ஒருத்தர் வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரியான தகவல்களை பரவிட்டுருக்காரு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு அவருடைய பிஆர்ஓ இது குறித்து ஒரு தகவலை பகிர்ந்திருக்காரு. அந்த விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சமீப காலமாகவே தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய உச்சபட்ச நடிகர்களும் இரண்டாம் கட்ட நடிகர்களும் அவர்களோட ரசிகர்களோட ஃபேன்ஸ் மீட்டப் வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு ட்ரெண்ட், ஒரு கலாச்சாரமாகவே மாறியிருக்கு. குறிப்பாக இரண்டாம் கட்ட நடிகர் மற்றும் நடிகைகள் தனியார் தொலைக்காட்சி மூலமாகவோ அல்லது பிரபல யூடியூப் சேனல் மூலமாகவோ அவர்களுக்கான ஃபேன்ஸ் மீட்டப் அப்படிங்கிறது நடத்தப்படுது. இதற்காகவே பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்திலிருந்து அவங்கள பார்க்கறதுக்காகவே அவர்களுடைய ஃபேன்ஸ் அங்கே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கூட பேசுறது, இன்ட்ராக்ஷன், அதற்கு பிறகு புகைப்படம் எடுத்துக்கொள்கிறது அப்படின்னு ஒரு கம்ப்ளீட்டான விஷயமா இப்போது தமிழ் சினிமாவில் நிறைய இடங்கள்ல நடந்துட்டுருக்கு. நடிகர் விஜயும் சமீப காலமாகவே அரசியலில் வரப்போகிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகும் அதற்கு முன்பு இருந்துமே ரசிகர்களோட சந்திப்பு அப்படிங்கிறதையும் தாண்டி பள்ளி மாணவர்கள், முக்கியமாக பொது தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களை ஊக்குவிக்கிற வகையில் பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பில் முதல் மூன்று இடம் பிடித்த மாணவர்களை சந்தித்து நேரில் அவங்களுக்கான பரிசுகளையும் அன்பளிப்புகளையும் வழங்கி ஊக்குவிக்கிறாரு. இதே மாதிரி தெரிஞ்சும் தெரியாமலையும் உச்சக்கட்ட நடிகர்களும் இரண்டாம் கட்ட நடிகர்களும் அவர்களுடைய ஃபேன்ஸை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் நடிகர் ரஜினிகாந்த் அவரோட ஃபேன்ஸ் மீட்டப் வைக்க போகிறார் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் சமீப காலமாகவே வாட்ஸ்அப்பில் பரவிட்டுருக்கு. ஸோ இது குறித்து தான் ரஜினிகாந்த் அவர்களினுடைய பிஆர்ஓ சமீபத்தில் அவருடைய ட்விட்டர் பதிவில் ஒரு தகவலை பகிர்ந்திருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் விரைவில் ரசிகர்கள் சந்திப்பை நடத்துவார் அப்படின்னு சமூக ஊடகங்களில் செஞ்சியை சேர்ந்த ரசிகர் ஒருவர் ரஜினி அவர்களினுடைய ரசிகர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் நேற்று இந்த விஷயத்தை பகிர்ந்திருக்காரு. சமீப காலமாக அங்கங்கேயும் பார்க்க முடியுது. ஆனால் இது முற்றிலும் பொய்யான தகவல். எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்றதுக்கு முன்னாடி தகவலினுடைய நம்பகத்தன்மையை தயவு செஞ்சு சரிபார்க்குமாறு நான் எல்லாரையுமே கேட்டுக்கிறேன். தலைவரோட அனுமதி இல்லாமல் இந்த மாதிரியான செய்திகளை பகிர வேண்டாம் அப்படின்னும் அன்போட கேட்டுக்கிறேன் அப்படின்னு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு பதிவை இணைச்சிருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்போ லோகேஷ் கனகராஜ் அவர்களினுடைய கூலி படத்தில் நடிக்க இருக்காரு. அதற்கு முன்பாக ஞானவேல் ராஜாவினுடைய இயக்கத்தில் வேட்டையன் படத்துலையும் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு தென் மாவட்டங்களில், குறிப்பாக தூத்துக்குடி அந்த மாதிரியான பகுதிகளில் நடந்துட்டு இருக்கு. இதற்காக நடிகர் ரஜினிகாந்த் அங்கே வரும் பொழுது ஒவ்வொரு முறையும் வந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரக்கூடிய தன்னுடைய ரசிகர்களை பார்த்து கையசைக்கிறது, வண்டியில் போகும்போது ரசிகர்களை பார்த்து ஒரு நிமிஷம் இறங்கி நின்று அவர்களை பார்த்துட்டு போகிறது அப்படிங்கிற மாதிரியான செயல்களில் தொடர்ந்து Rajini ஈடுபட்டுருக்காரு. ஆனால் தனியாக ஃபேன்ஸ் மீட்டப் வைக்கணும் அப்படிங்கிறது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களினுடைய ரசிகர்களுடைய ரொம்ப நாள் கோரிக்கையாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கக்கூடிய நிலையில் வாட்ஸ்அப்பில் பகிரப்பட்ட இந்த தகவல் ரசிகர்கள் மத்தியில் உற்சாகத்தையும் மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் கொடுத்தது. ஆனால் அவருடைய பிஆர்ஓ இப்படி பதிலளிச்சிருக்கிறது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களினுடைய ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் கவலையும் கொடுத்திருக்கு.